ரஜினிக்கு இப்படி ஒரு ராசியா? பா வரிசையில் பட்டையை கிளப்பிய படங்களைத்தான் பார்க்க போறோம். பா வரிசையில் அந்த காலத்தில் நடிகர் திலகம் sivaji கணேசனுக்கு சூப்பர் ஹிட் படங்களாக வந்தன. பாலும் பழமும், படிக்காத மேதை, பார்த்தால் பசி தீரும் என சொல்லிக்கொண்டே போகலாம். அதே போல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கும் பா வரிசையில் பல படங்கள் வெற்றி படங்களாக அமைந்துள்ளன. அப்படி வெற்றி பெற்ற பத்து திரைப்படங்களை பற்றி தான் பார்க்க போறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். படிக்காதவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் ராஜசேகர் இயக்கத்தில் ரஜினி sivaji இணைந்து நடித்த படம். அம்பிகாதான் ஜோடி. இளையராஜாவின் இன்னிசையில் பாடல்கள் சூப்பர். ஜெய்சங்கர், நாகேஷ், ஜனகராஜ், தேங்காய் சீனிவாசன், பூர்ணம் விஸ்வநாதன் உள்பட பலரும் நடித்துள்ளனர். பாட்ஷா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் வெளியாகி பட்டி தொட்டி எங்கும் பட்டியை கிளப்பிய ரஜினி படம் இதுதான். மாணிக்கமாகவும் பாட்ஷாவாகவும் இரு மாறுபட்ட கதாபாத்திரங்களில் நடித்து ரசிகர்களில் ஆச்சரியப்பட வைத்தார் ரஜினி. காட்சிக்கு காட்சி கைத்தட்டல்கள் தான், பஞ்சு வசனங்கள் தான், ஸ்டைல் தான். இதுவரை இப்படி ஒரு படத்தை ரசிகர்கள் பார்த்திருக்க மாட்டார்கள். ஆட்டோக்காரனாகவும் மும்பை தாதாவாகவும் வரும் ரஜினி அச்சு அசல் அந்தந்த கேரக்டராகவே மாறியிருப்பார். ரகுவரன் செம்ம வில்லத்தனம் காட்டி அசத்தி இருப்பார். நக்மா தான் ஜோடி. பாடல்கள் அனைத்தும் தேவாவின் இசை, சுரேஷ் கிருஷ்ணாவின் இயக்கம் படத்தை ஜெட் வேகத்தில் கொண்டு சென்றது. படையப்பா கே எஸ் ரவிக்குமாரின் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வெளியாகி சாதனை படைத்த படம் இது. அப்போது வெளியான இந்தியன் படத்தின் வசூலை முறியடித்துள்ளது. ரஜினி, sivaji, மணிவண்ணன், ரம்யா கிருஷ்ணன், ராதாரவி, சௌந்தர்யா, நாசர், மணிவண்ணன், வடிவுக்கரசி உள்பட பலர் நடித்துள்ளனர். ஏ ஆர் ரகுமானின் இசையில் பாடல்கள் செம. ரம்யா கிருஷ்ணன் நீலாம்பரியாக வந்து ரஜினிக்கே டஃப் கொடுத்து நடித்திருப்பார். பொல்லாதவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் முக்தா சீனிவாசன் இயக்கத்தில் வெளியான படம் இது. ரஜினி, லட்சுமி, ஸ்ரீபிரியா உள்பட பலர் நடித்துள்ளனர். எம் எஸ் விஸ்வநாதனின் இசையில் பாடல்கள் அருமை. பில்லா இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஆர் கிருஷ்ணமூர்த்தி இயக்கத்தில் ரஜினிகாந்த், ஸ்ரீபிரியா, பாலாஜி, மேஜர் சுந்தர்ராஜன் ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்திருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஹிந்தி திரைப்படமான டொன் என்னும் திரைப்படத்தின் தழுவியே இந்த திரைப்படம் எடுக்கப்பட்டது. ஆயினும் திரைக்கதையில் tamil திரைப்பட ரசிகர்களுக்கு ஏற்ற வகையில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டன. எம் விஸ்வநாதன் இசையமைத்த திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல்களை கவிஞர் கண்ணதாசன் எழுதியிருந்தார். திரையரங்குகளில் இருபத்தி ஐந்து வாரங்களுக்கு மேல் ஓடி அதுவரை ரஜினியின் மிகப்பெரிய வணிக வெற்றியாக அமைந்தது. போக்கிரி ராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளியான இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் சக்கை போடு போட்டது. ரஜினியை தூக்கி வைத்து கொண்டாடிய படம் இது. எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் பஞ்சு அருணாச்சலம் கதையில் படத்தில் ரஜினி நடிப்பு சூப்பர். ஸ்ரீதேவி, ராதிகா, மனோரமா, முத்துராமன் உள்பட பலரும் நடித்துள்ளனர். எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் பாடல்கள் சூப்பர் ரகங்கள். பணக்காரன் ஜனவரி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அன்று பொங்கல் தினத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் ரஜினிகாந்த் மற்றும் கௌதமி ஆகியோர் நடித்திருந்தனர். லவாரிஸ் என்ற ஹிந்தி திரைப்படத்தின் ரீமேக் ஆகும். இசை இளையராஜா. பாடல் வாலி, பிறைசூடன், புலமைப்பித்தன், இளையராஜா. இத்திரைப்படம் இருநூறு நாட்களுக்கும் மேல் திரையரங்குகளில் ஓடியது. பாபா பதினைந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் ரஜினிகாந்த், மனிஷா கொய்ராலா, கவுண்டமணி, விஜயகுமார் மற்றும் பலர் நடித்துள்ளனர்.
முதலாக ரஜினிகாந்த் மற்றும் ஜோதிகா நடிக்கும் படம் என்று முதலில் அறிவிக்கப்பட்டது. தயாரிப்பாளர்கள் அவருக்கு பதிலாக மலையாள நாயகி சம்யுக்தா வர்மாவை நியமிக்க அவர் மற்ற படங்கள் மற்றும் அவரது திருமணம் காரணமாக வாய்ப்பை நிராகரித்தார். பின்னர் மனிஷா கொய்ராலாவை ஒப்பந்தம் செய்யப்பட்டது. பாயும் புலி எஸ் பி முத்துராமனால் இயக்கப்பட்டு பஞ்சு அருணாச்சலம் எழுதியது. ஏ வி எம் புரொடக்ஷன் தயாரிக்கும் இப்படத்தில் ரஜினிகாந்த், ராதா நடித்துள்ளனர். தி முப்பத்தி ஆறாவது சேம்பர் ஆஃப் ஷாலின் ஆங்கில திரைப்படம் மூலம் ஈர்க்கப்பட்ட தன் சகோதரியின் கொலைக்கு பழிவாங்க தற்காப்பு கலைகளை கற்றுக்கொள்ளும் ஒரு சாந்த குணமுள்ள மனிதனின் கதை பாயும் புலி. ஜனவரி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பொங்கல் தினத்தில் வெளியானது. இப்படம் வணிக ரீதியாக வெற்றி பெற்றது மற்றும் பாக்ஸ் ஆபீஸில் நூற்றி முப்பத்தி மூணு நாட்கள் ஓடியது. பைரவி ஜூன் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு எம் பாஸ்கர் இயக்கியது. மேலும் கதை மற்றும் வசனங்களை எழுதிய கலைஞானம் தயாரித்துள்ளார். இதில் ஸ்ரீகாந்த், ரஜினிகாந்த், ஸ்ரீபிரியா நடித்துள்ளனர். இந்த படத்தில் கீதா அறிமுகமாகி டைட்டில் கேரக்டரில் நடிக்கிறார். ஸ்ரீகாந்த் வில்லனாக நடித்தார். சுதீர், மனோரமா, சுருளிராஜன் ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். நன்றி, வணக்கம்.